பொறியாளர்களாக வர வேண்டும் என்று வாழ்த்தி துவா செய்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் நாசர் அவர்களுக்கும், ஆரிப் அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்றும் இன்ன பிற ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு வாழ்த்தி மகிழ்கிறேன். அடுத்தபடியாக நான் சார்ந்த அல்லிமா நற்பணி மன்றத்திலிருந்து ஒரு வாழ்த்து கடிதம் வந்துள்ளது. அதை உங்கள் முன் வாசிக்க அனுமதி கோருகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் யாவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மிக சிறந்த கல்வியாளர்களையும் தொழில் அதிபர்களையும் அரசு அதிகாரிகளையும் உருவாக்கிய சக்கராப்பள்ளி அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா காணும் இப்பள்ளியில் நாங்களும் பயின்றோம் என்ற மனமகிழ்வோடு வாழ்த்துகிறோம். மலரும் நினைவுகள் பல கொண்ட எங்கள் கல்விக்கூடமே, எங்களின் மகிழ்விற்குள் நிறைந்தாய் கல்வி சுடராய், மத நல்லிணக்கத்தில் எங்களை நட்பாய் ஆக்கி நல்லருள் புரிந்தாய். நல்லதொரு பண்பாளர்களான ஆசிரியர் பெருந்தகைகளை எங்களுக்கு தந்து எங்களின் பொது அறிவை வளர்த்து விட்டாய். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு கீற்றுக்குடிலாக உருவாகி குபேர மாளிகை போல் காட்சியளிக்கும் உன் வளர்ச்சியில் நாங்களும் கலந்து இருக்கிறோம் என்பதை உணரும் போது தித்திப்பாய் உள்ளது எங்கள் மனம். இந்த நூற்றாண்டு விழாவில் எங்கள் அரசு மேல்நிலை பள்ளி மென்மேலும் பல கல்வியாளர்களையும் தொழில் அதிபர்களையும் அரசு அதிகாரிகளையும் உருவாக்கிட வாழ்த்துகிறோம். அல் ஈமான் நற்பணி மன்ற சகோதரர்கள், உனது கருவில் உருவான பிள்ளைகளை இன்று பல்வேறு நாடுகளில் பல்வேறு பொறுப்புகளில் உயர்ந்து நிற்பதற்கு நீ ஏற்றி வைத்த கல்வி தீபமே காரணம். சக்கராப்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா சிறக்க பொருளாதார உதவி புரிந்த புரவலர்கள், களப்பணியாற்றிய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பள்ளி பணியாளர்கள், பெற்றோர், ஆசிரியர் கழக பெருமக்கள், கல்வி மேலாண்மை குழு சகோதர சகோதரிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி மகிழ்கின்றோம். இப்படிக்கு முன்னாள் மாணவர்கள் ஐயம்பட்டி சக்கராப்பள்ளி அலிமான் நற்பணி மன்றம், குவைத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன அந்த குட்டி புடவை கட்டினாலா இல்லையா? புடவை கட்டினாலும் மாத்திட்டு வர சொல்லிட்டேன். என்ன அவங்க அம்மாவுக்கு தெரியாதா?
போ மாட்டேங்கிறா, போ மாட்டேங்கிறா.
இல்லை, அவங்க அம்மாவுக்கு தெரியாதான்னு தான் நான் கேட்குறேன்.